மேடையில் வீற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய அதிதிகளே, சபையில் வீற்றிருக்கின்ற இலக்கிய கர்த்தாக்களே மற்றும் இலக்கிய ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எமது நூலாசிரியர் Rimza Mohamed அவர்களை பற்றிய குறிப்புகளை சொல்ல விரும்புகின்றேன். அவருடைய எனக்கு தந்த தலைப்பு முன்னணி பெண்ணிய எழுத்தாளர் Rimza Mohamed. ரிம்சாவை அறிமுகமான காலத்திலிருந்து நான் நினைத்து பார்க்கின்றேன். ரிம்சாவை நான் அதிகம் அவருடைய ஆக்கங்களை சந்திப்பதற்கு முதல் அவருடைய பூங்காவனம் சஞ்சிகை மூலம்தான் அவரை முதல் முதலில் நான் நேரே சந்தித்ததும் அவரை குறிப்பாக அவரை பற்றி அறிந்து கொண்டதும் அந்த காலகட்டத்தில். ஒரு நாள் பூங்காவனம் சஞ்சிகையோடு அவர் என்னை சந்தித்தார். சந்தித்த பொழுது அந்த அட்டைப்படத்தை பார்த்த பொழுது எனக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு எழுத்தாளர் இந்த சபையில் வீற்றிருக்கின்றார். அவருடைய அந்த அட்டைப்படத்தோடு வந்த அந்த இதழை பார்த்தேன். அது ஒரு தமிழ் எழுத்தாளர், ஒரு இஸ்லாமிய பெண் ஆசிரியர் தனது அட்டைப்படத்தில் ஒரு தமிழ் எழுத்தாளரை போட்ட பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதற்கு பின்னர் அந்த சஞ்சிகையை பற்றி உரையாடினோம். உரையாடிய பொழுது அவர் சொன்னார், தான் படைப்பாளிகளை அட்டப்படத்தில் கொண்டு வந்து பல ஆளுமைகளையும் புதியவர்களையும் அறிமுகப்படுத்துகின்ற ஒரு இதை செய்து வருகின்ற பொழுது ஒன்றை விட்டு ஒன்று இதழ், இது ஒரு காலாண்டு இதழ் என்றால் வருடத்துக்கு நாலு இதழ் வரும். அதில் முதலாவது இதழ் ஒரு தமிழ் எழுத்தாளராக இருந்தால் ரெண்டாவது இதழ் ஒரு இஸ்லாமிய எழுத்தாளராக இருக்கும், மூன்றாவது இதழ் மறுபடி தமிழ் எழுத்தாளராக இருக்கும். இதிலே குறிப்பாக பெண் எழுத்தாளர்களைத்தான் அவர் முன்னுரிமைப்படுத்தினார். ஏனென்றால் பெண் எழுத்தாளர்கள் மேலே தூக்கிவிடப்படாத ஒரு நிலைமை இருந்தது. ரிம்சாவின் ஆக்கங்களை பார்க்கின்ற பொழுது நான் அவருடைய அந்த கவிதை நூல்கள், அவர் கணக்கியல் நூல்களில் ஆரம்பித்திருந்தாலும் அந்த மூன்று நூல்களுக்கு பிறகு அவர் இலக்கிய பக்கம் தன்னுடைய பாய்ச்சலை காட்டினார். அதிலே அவருடைய கவிதை நூல்கள் ரெண்டு, தென்றலின் வேகம் என்ற முதல் கவிதை தொகுதி. தென்றல் என்றால் அதற்கு எப்படி வேகம் வரும் என்று நீங்கள் யோசிக்கலாம். நாங்கள் பூங்காவனத்தில் நடந்து போகின்ற பொழுது எங்கள் மீது மெது மெதுவாக அந்த தென்றல் தழுவும். ஆனால் இங்கே அவருடைய கவிதை தொகுதியின் தலைப்பு தென்றலின் வேகம் என்று. அங்கே அவர் குறிப்பிடுகின்ற தென்றல் பெண்கள், அந்த பெண்கள் வேகமாக மேலெழுந்து வர வேண்டும் என்ற உட்பொருளை கொண்டதாக அந்த தலைப்பு இருந்தது. எனக்கு அந்த தலைப்பு மிகவும் பிடித்தது.
நான் அவர் அந்த தலைப்பை அவரோடு தான் முதலில் பொருத்தி பார்க்கிறேன். மிகவும் மென்மையாக என்னை சந்தித்தவர். அவர் அடுத்தடுத்து ஆக்கங்களை வெளியிட்ட பொழுது உண்மையாகவே எனக்கு வியப்பு ஏற்பட்டது. கொஞ்ச நஞ்சமில்லை, பதினைந்து நூல்களை அடுத்து அடுத்து வெளி வெளியிட்டார். தனிய ஒரு துறை என்றில்லாமல் பல்துறை எழுத்தாளராக தன்னை இனங்காட்டினார். அதிலே குறிப்பாக இந்த சிறுவர் இலக்கியம் என்பது படைப்பதற்கு மிகவும் கடினமான ஒரு இலக்கியம். எங்களுடைய தமிழர்கள் மத்தியிலே மிக குறைவாக இருக்கின்ற ஒரு இலக்கிய பங்களிப்பும் அதுதான். நாங்கள் சாதாரணமாக பஸ்ஸில் செல்லுகின்ற பொழுது அந்த எங்களுடைய சகோதர மொழி பேசும் இலக்கியவாதிகள் அங்கே அவர்களுடைய புத்தகங்களை பஸ்ஸிலே கூவி கூவி விற்பார்கள். சிறுவர்களுக்கான பல புத்தகங்கள், ஐந்து புத்தகங்கள் புத்தக சாலையில் வாங்கினால் பல ரூபாய்கள், இங்கே குறைந்த விலைக்கு என்று சொல்லி விற்பார்கள். அதை பார்க்கின்ற பொழுது எனக்கு உண்மையாக நினைவு வந்தது, எங்களுடைய புதிய தலைமுறைக்கு எழுத்தார்வம், வாசனை ஆர்வம் குறைந்து வருகிறது. அதே வேளையில் சகோதர மொழியைச் சேர்ந்தவர்கள் மிக நன்றாக படிக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்கள் சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை வாசிப்பு பழக்கத்திற்கு ஊக்குவிக்கின்றார்கள். அந்த ஊக்குவிப்பு மூலம் பல நல்ல படைப்பாளிகள் அவர்கள் மத்தியிலிருந்து உருவாவதை காண்கின்றோம். ரிம்சாவை பொறுத்தவரையிலே அவருடைய அடுத்த கவிதையின் தலைப்பு எரிந்த சிறகுகள். எரிந்த சிறகுகள் என்று பார்க்கின்ற பொழுது மிகவும் தென்றலை பார்த்த நாங்கள் அடுத்தது எரிந்த சிறகுகளாக பார்க்கிறோம். இங்கே அவர் பெண்ணியத்தை தான் அங்கே ஒரு குறியீடாக சொல்லுகிறார். நன்றாக பறக்க தெரிந்திய வேண்டிய சுதந்திரமாக இருக்க வேண்டிய பெண்கள் இங்கே அவர்களுடைய சிறகு ஒடிக்கப்பட்டு அவர்கள் விடுதலையின்றி வாழ்கின்றார்கள் என்பதை அவர் சொல்லியிருந்தார். சொல் அந்த குறிப்பை சொல்லியிருக்கிறார். உண்மையாக பெண்கள் நீண்ட காலமாக அடக்குமுறைகளுக்கு உள்ளாகி நில உடைமை சமுதாயத்துக்கு முன்னைய காலகட்டத்திலே பெண் தலைமைத்துவம் தான் இருந்ததாக எல்லோரும் அறிவீர்கள். ஆனால் அதற்கு பின்னர் வந்த இன்றைய காலகட்டத்திலே நில உடைமை சமுதாயம், குடும்பம் என்ற அலகுகள் தோன்றிய பின்னர் பெண்ணுடைய அந்த முதன்மை பங்கு வீழ்ச்சியடைந்து ஆண் ஆதிக்கம் மேலோங்கி வந்தது. அந்த ஆண் ஆதிக்கம் பெண்களை சுதந்திரமாக சிந்திக்கவும் சுதந்திரமாக செயற்படவும் முடியாதவாறு ஒரு தடை போட்டதாக நாங்கள் பார்க்க முடிந்தது. அவர்கள் நேரடியான ஒரு தடையை போடாமல் பெண்களுக்குரிய பண்புகளாக பலவற்றை வகுத்து அது அதனூடாக அவர்களை மேலெழ விடாமல், அவர்களுடைய கருத்துக்களுக்கு முதன்மை அளிக்காமல், அவர்களுடைய ஆற்றல் ஆளுமை திறன்களை வெளிப்படுத்த முடியாமல் ஒரு சமூக சூழ்நிலை இருந்தது. அந்த காலகட்டம் கடந்த நூற்றாண்டில் ஏற்பட்ட பெண்ணிய விழிப்புணர்ச்சியோடு ஒரு மேலிருந்து வந்தது. அந்த காலகட்டத்தில் பெண்கள் கல்வி கற்று நின்றார்கள், முன்னேற அதிபர் ஒருவர் கூறியது போல பெண்கள் முஸ்ல இஸ்லாமிய பெண்கள் கல்வி கற்பதே மிக குறைவாக இருந்தது, அதிக கட்டுப்பாடு இருந்தது. ஆனால் காலப்போக்கில் கடந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் அந்த கல்வி கற்கும் வீதம் மிக அதிகரித்தது. அகில இலங்கை ரீதியிலே அதை போதைப்பொருள் மது ஒழிப்பு தொடர்பான ஒரு கட்டுரை போட்டி வருடா வருடத்தில் லயன்ஸ் கிளப் நடத்துகின்றது. இந்த க கட்டுரை போட்டியிலே தமிழ் பிரிவு கட்டுரைகளை பரிசீலித்து தெரிவு செய்யும் பணியை நான் மேற்கொண்டு வருகிறேன். கடந்த சில வருடங்களில் அதிலே முதல் பரிசை பல முஸ்லீம் பெண்கள் தான் பெற்றிருக்கின்றார்கள். இது ஒரு முஸ்லீம் பெண்கள் மத்தியிலே வருகின்ற ஒரு விழிப்புணர்ச்சியை காண முடிகின்றது. எமது ரிம்சா முகமத்தும் இதற்கொரு உதாரணமாக நாங்கள் குறிப்பிடலாம். அவர் சாதாரணமாக கவிதையை வானொலியிலும் சிறு பத்திரிகைகளிலும் எழுதி வந்தவர். பின்னர் அவர் நூல்களை வெளியிட ஆரம்பித்து பின்னர் அடுத்த கட்டமாக அவர் பூங்காவனம் என்ற ஒரு சஞ்சிகை, இந்த சஞ்சிகை நடத்துவது என்பது ஒரு சாதாரண விடயமில்லை, எல்லோருக்கும் தெரியும். அதுவும் இன்றைய காலகட்டத்திலே நிதி நெருக்கடி உள்ள ஒரு காலகட்டத்திலே, அச்சு செலவு அதிகமாக உள்ள காலகட்டத்திலே, விநியோகம் மிக கஷ்டமாக உள்ள இந்த காலகட்டத்திலே ஒரு சஞ்சிகையை நடத்துவது என்பது மிகவும் கடினமான ஒரு. உங்களுக்கு தெரியும், டொமினிக் ஜீவா மிக நீண்ட காலமாக மல்லிகை என்ற சஞ்சிகையை வெளியிட்டு வந்தவர். அவர் ஆரம்ப காலத்திலே அந்த சஞ்சிகையை கொண்டு சென்று வீதியிலே கொடுத்து ஆக்களிடம் தெரிஞ்ச ஒரு முகங்களை பார்த்து அந்த சஞ்சிகையை வாங்கணும்னு சொல்லி இருபத்தைந்து சதம் அறிமுகமான பொழுது அதை கேட்பார். அப்போ நான் ஒரு மாணவனாக இருந்த காலத்தில் நான் தற்செயலாக போன பொழுது எனக்கு அப்போ ஜீவாவை தெரியாது. அவர் அந்த சஞ்சிகை நீட்டி இந்த சஞ்சிகை வாங்குங்க என்று சொல்லி இருபத்தைந்து சதம் என்று சொன்னார். அதிலே உண்மையாக அவரை உடனே உற்சாகப்படுத்த வேண்டும் என்று நினைத்தேன். உண்மையை சொன்னால் அன்றைய நிலையில் எனது பாக்கெட்டில் இருபத்தைந்து சதம் இல்லை. இதுதான் இந்த இலக்கிய உண்மை. ஆனால் பின்னர் ஜீவா அன்றிலிருந்து அந்த ஜீவாவில் மீது எனக்கு ஒரு மதிப்பு ஏற்பட்டது. நான் மாணவனாக இருந்த காலத்திலிருந்தே. பின்னர் இதே ஜீவாவினுடைய சஞ்சிகையில் ஒரு முக்கிய எழுத்தாளராக மாறுவேன் என்று நான் நினைக்கவில்லை. இன்று ரிம்சா முகமதும் பல எழுத்தாளர்களை, புதிய எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தி அவர்களை வளர்ச்சி கொள்ள வைக்கின்றார். அதே நேரத்தில் மூத்த எழுத்தாளர்களுடைய படைப்புகளையும் வெளியிடுகின்றார். என்னுடைய சிறுகதை ஒன்றும் பூங்காவனத்தில் அவர் வெளியிட்டிருந்தார். இப்படி பல திறன்களை கொண்ட ரிம்சாவை முன்னணி பெண்ணிய படைப்பாளி என்று சொல், படைப்பு இலக்கியவாதி என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை என்று நினைக்கின்றேன். எல்லோரும் அந்த அதை அவருடைய திறனை அங்கீகரிப்பதைப் போல கைதட்டி அவரை உற்சாகப்படுத்துமாறு அன்பாக வேண்டுகின்றேன். நான் அதிக நேரம் ரிம்சாவை பற்றி பேசவில்லை. ஏனென்றால் அங்கே அவருடைய பாடசாலை அதிபர் முழு விவரமும் அவரை பற்றிய அந்த குறிப்புகளும் மிக தெளிவாக எழுதி உரையாற்றினார். அந்த இதுகளெல்லாம் உங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் அதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ரிம்சாவின் பயணம் தொடர வேண்டும், அதை வெற்றியளிக்க வேண்டும். இன்றைய காலகட்ட இடர்களையும் தாண்டி அவர் சாதனைகள் புரிய வேண்டும், புரிவார் என்ற நம்பிக்கையோடு அவரை பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகின்றேன்.
முன்னணி படைப்பிலக்கியவாதி Rimza Mohamed என்ற அந்த கருத்துரையை வழங்கிச் சென்றவர் எழுத்தாளர் டாக்டர் சானா முருகானந்தன் அவர்கள். அன்னவர்களுக்கு எமது நன்றி.